ஹலோ குட்டீஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 5ஆம் வகுப்பு சமூக அறிவியல் 2ஆம் பாடம், அதாவது பருவம் 1 2ஆம் பாடம் வரலாற்றை நோக்கி. ஹலோ மாணவ கண்மணிகளே, வரலாறு அப்படின்னு சொன்னாலே கடந்த கால நிகழ்வுகளின் தொகுப்பு தான் வரலாறு. இன்றைய நிகழ்வு நாளைக்கு வரலாறாக மாறிடும். பழங்காலத்தில் மனிதர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு பொருள்களையும் உருவாக்கியிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய அறிவு திறமை, புத்தி கூர்மையினால தான் இன்றைக்கி நம்ம உலகமே உள்ளங்கையில் சுருங்கிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்ம இப்போ வசதியோட வாய்ப்போட மாட மாளிகைகளில் வாழ்கிறோம், வேர்க்காமல் ஏசி அறையில் இருக்கோம், ஃபேன் எல்லாம் இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் மக்கள் நாடோடிகளாக காடுகளிலும் மரங்களிலும் வாழ்ந்து வந்தனர். விலங்குகளை வேட்டையாடி உண்டனர். இயற்கையான காய்கறிகள் பழங்களை தான் உண்டு வாழ்ந்தார்கள். வாருங்கள், இந்த பாடத்துக்கான மதிப்பீட்டு விடைகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணணும். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். ஏற்கனவே கடந்த வருடத்திலேயே நான் 2ஆம் பருவம் 3ஆம் பருவத்துக்கான பாடங்களையெல்லாம் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை தொடர்ந்து பார்க்க முடியும். நம்ம சேனலை என்ன செய்யணும், முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஏன்னா எல்லா பாடங்களும் நான் போட்டிருக்கேன், உங்களுக்கு புரிகிற விதத்தில் எளிமையாக போட்டிருக்கேன். நீங்கள் படித்து பயனடையணும். ஓகே, வாங்க மதிப்பீட்டு விடைகள் பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நம்ம புக்கில் பக்கம் 160 இருக்குது. பழங்கால மனிதர்கள் இதை ஆடை அணிஞ்சாங்க அப்படின்னா விலங்குகளின் இலைகள் மற்றும் விலங்குகளின் தோலை தான் அணிஞ்சாங்க. அதாவது இங்கே விலங்குகளின் இலைகள்னு போட்டிருக்காங்க. மரங்களின் இலைகள் மற்றும் விலங்குகளின் தோலை தான் அணிஞ்சாங்க. இதை உடனே குறிச்சிருங்க. நம்ம வீடியோ பார்க்கும்போதே என்ன செய்யணும், புக் எடுத்து உடனே ஆன்சரை குறிக்கணும். பாடப்பகுதியை நீங்கள் தரவாக வாசிக்கணும். இந்த பாடம் நீங்கள் வாசித்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். அடுத்து பழங்கால மனிதனால் வளர்க்கப்பட்ட விலங்கு நாய். நாய் ஒரு நன்றியுள்ள விலங்கு, தன் எஜமானனை காக்கும். அதனால் அப்பயே மக்கள் என்ன செஞ்சுருக்காங்க, நாயை பழக்கப்படுத்தியிருக்காங்க. இன்றைக்கும் திருடர்களை மோப்பம் பிடித்து கண்டுபிடிக்கக்கூடியது அந்த நாய் தான். நாய்க்கு மோப்ப சக்தி அதிகம் இருக்கும். அதனால் அந்த தெருவில் உள்ளவங்க வந்தால் அவங்கள வந்து தெரிஞ்சவங்க, அதை குலைக்காது. வேறு ஏரியாக்காரவங்க யாராவது வந்தால் அது என்ன செஞ்சிடும், அது வேறு வெளியிலேருந்து யாரோ வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது நைட்லாம் குலைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பழங்கால மனிதன் கண்டுபிடித்த முதல் உலோகம் செம்பு. முதல் உலோகம் என்னது? செம்பு. கோடிட்ட இடங்களை நிரப்புக. பழங்கால மனிதன் வாழ்ந்த இடம் காடுகள். கற்காலம் என்பது கற்களை கருவியாக பயன்படுத்திய காலமாகும். டேஸ் கொண்டு நெருப்பு உருவாக்கப்பட்டது. சிக்கிமுக்கு கற்கள் கொண்டு நெருப்பு உருவாக்கப்பட்டது. மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் அறிவியல் கண்டுபிடிப்பு சக்கரம் ஆகும். சக்கரத்தை கண்டுபிடிச்சதுனால தான் இன்னைக்கு வகை வகையான வண்டிகள், 2 வீலர், 4 வீலர், எவ்வளவு ஃப்ளைட்னாலும் அதுக்கு வந்து ஒரு சின்ன வீல் இருக்கும் பார்த்துருக்கீங்களா இறங்குறப்ப. அப்போ அந்த சக்கரம் அந்த காலத்தில் மனிதன் முதல் முதல்ல கண்டுபிடிச்ச அந்த சக்கரத்தின் பயன்தான் இன்றளவும் அதனுடைய பயன் விரிவாகி கொண்டே போகுது. புதிய கற்காலத்தின் இறுதியில் செம்பு கண்டுபிடிக்கப்பட்டது. பின்வருவனவற்றிற்கு விடையளிக்க. கற்காலம் என்றால் என்ன? நம்ம புக்கில் 152ஆம் பக்கத்தில் இருக்கு பாருங்க. கற்காலம் என்பது கற்களை ஆயுதங்களாக பயன்படுத்திய காலம் ஆகும். அவ்வளோதான். கற்காலம்னா என்னது? கற்களை வந்து ஆயுதங்களாக பயன்படுத்திய காலம் தான் என்னது? கற்காலம்.
Sing in the rain.
ஆரம்பிச்சிட்டான்டா.
I am swing in the rain.
அடுத்து ரெண்டாம் கேள்வி, நாடோடி வாழ்க்கையை பற்றி சிறுகுறிப்பு வரைக. நம்ம புக்கில் 154ஆம் பக்கத்தில் இருக்குது. பழங்கால மனிதர்களுக்கு பயிரிடுதல் பற்றி தெரியாது. உணவை தேடி எல்லா நிலப்பரப்புகளையும் அவங்க அலைந்து திரிந்தாங்க. அவங்களுக்கு கிடைச்சதை சாப்பிட்டு இயற்கையாக கிடைக்கப்பட்ட தண்ணியை குடித்தாங்க. இந்த முறையிலான வாழ்க்கை தான் நாடோடி வாழ்க்கை. நாடோடி அப்படின்னா ஒரு இடத்துல நிலச்சி இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி ஒரு ஊரில் இருப்பாங்க, நாளைக்கு ஒரு ஊரில் இருப்பாங்க, நாளைக்கு ஒரு இடத்துல இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளது தான் நாடோடி வாழ்க்கை.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
விலங்குகளின் தோல், இலைகள், மரப்பட்டைகள் ஆகியவற்றை தான் என்ன செஞ்சாங்க? உடையாக அணிஞ்சாங்க. அவங்க எங்கே வசித்தாங்க அப்படின்னா குகைகள்லையும் பெரிய மரப்பொந்துகளையும் தான் வாழ்ந்தாங்க. இதுக்கு பேர் தான் என்னது? நாடோடி வாழ்க்கை. அடுத்து மூணாம் கேள்வி, புது கற்கால காலம் வரையறு. புது கற்கால காலம் வரையறு. நம்ம புக்கில் 154ஆம் பக்கத்தில் 154ஆம் பக்கத்தில் கீழே இருக்குது பாருங்கள். அவங்க கல்லை தான் முதல்ல கூர்மையாக்கி கருவியாக பயன்படுத்தினாங்க. இந்த கருவிகள் எதுக்கு பயன்பட்டுச்சுன்னா விலங்குகளை வேட்டையாடவும், அது அவங்க விலங்குலேருந்து தங்களை பாதுகாத்து கொள்ளவும், அடுத்து அவங்களுடைய மாம்சத்தை கிழிக்கிறதுக்கும் அந்த கற்கருவிகள் பயன்பட்டுச்சு. அதை அந்த எப்படிலாம் செஞ்சாங்க பாருங்க. எலும்புகள், கொம்புகள், கற்கள், விலங்குகளின் தோல், மரங்களின் கிளைகள், குச்சிகள் ஆகியவை கற்கால கருவிகளாகவும் ஆயுதங்களாகவும் பயன்படுத்தப்பட்டன. வரலாற்றில் இந்த வளர்ச்சி நிலை புதிய கற்காலம் என்று அழைக்கப்படுகிறது.
மூணு வேளை சோத்துக்காக நம்ம உசுர கொசுரா கேட்கிறாங்களே ஐயா. ரைட்லா ரைட்டு.
அடுத்து நாலாம் கேள்வி, மட்பாண்டம் பற்றி சிறு குறிப்பு வரைக. மட்பாண்டம் மண்ணால் செய்யப்பட்ட பானை தான் மட்பாண்டம். இதுதான் இன்னைக்கு அறிவியல் பூர்வமாக என்ன சொல்கிறாங்கன்னா, மண்பானையில் சமைச்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடுத்து மண்பானை தண்ணி நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். நம்ம புக்கில் 157ஆம் பக்கம் இருக்குது பாருங்கள். மனிதர்களின் மாபெரும் கண்டுபிடிப்புகள் ஒன்று மட்பாண்டங்கள். சுடப்பட்ட பானை உறுதியாகவும் அழகாகவும் இருந்தது. கற்கால மக்கள் தமக்கு தேவையான பொருள்கள் அனைத்தையும் தாமாகவே செய்து கொண்டனர். அவ்வளோதான், இதை குறிச்சுக்கணும். அடுத்து அகழ்வாராய்ச்சி நடைபெறும் இடங்களில் சிலவற்றை கூறுக. அகழ்வாராய்ச்சி அப்படின்னா மண்ணை தோண்டி பழங்கால மக்கள் பயன்படுத்திய பொருள்கள் அதெல்லாம் கிடைக்கிது. அதை எங்கே சேகரித்து வைக்கிறாங்கன்னா அருங்காட்சியகத்தில் சேகரிக்கிறாங்க. எங்கெங்கே இப்போ நடக்குது அப்படின்னா ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு, கீழடி. இந்த கீழடி சிவகங்கை மாவட்டத்தில் திருப்புவனம் பக்கத்தில் இருக்குது. அதை பற்றி தான் இப்போ நாளேடுகளெல்லாம் அதிகமாக போட்டுட்ருக்காங்க. இந்த கீழடியில் அப்போவே வெளிநாட்டுகளோடு வாணிபம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பல பல புதிய புதிய பொருள்கள், அவர்கள் பயன்படுத்தின மணிகள், அணிகலன்கள்லாம் இதில் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. நீங்களும் முடிஞ்சால் உங்கள் பெற்றோரோடு போய் அந்த கீழடிங்கிற ஊரை பார்த்துட்டு வாங்க. அது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடம். சுற்றுலா பயணிகள்லாம் இங்கே பார்த்துட்ருக்காங்க. இப்போ ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு, கீழடி. அடுத்து விரிவான விடை தருக. கற்காலத்தை எவ்வாறு வகைப்படுத்தலாம்? 155ஆம் பக்கத்தில் பழைய கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம், அடுத்து இரும்பு காலம், இப்படிலாம் வகைப்படுத்தியிருக்காங்க. இரும்பை கண்டுபிடிச்சதை இரும்பு காலம்னு சொல்கிறாங்க. இந்த புதிய கற்காலத்தில் தான் செம்பு, வெண்கலம் இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து புதிய கற்காலம் மற்றும் இரும்பு காலம் பற்றி எழுதுக. அது 158ஆம் பக்கத்திலேயே புதிய கற்காலம். புதிய கற்காலத்தின் இறுதியில் செம்பு கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த காலத்தில் கல்லும் செம்பும் பயன்படுத்தப்பட்டன. இக்காலம்தான் செம்பு காலம் என்று அழைக்கப்பட்டது. அடுத்து வெண்கல கருவிகள் பயன்படுத்தப்பட்ட காலம் வெண்கல காலம். அடுத்து இரும்பு காலம் அப்படின்னு சொல்லும்போது கற்காலத்துக்கு பிறகு மனிதர்கள் இரும்பை கண்டுபிடித்து இரும்பு கருவிகளையும் ஆயுதங்களையும் பயன்படுத்த தொடங்கினர். அதுக்கு முன்னால் என்ன, அது கல்லாலான கருவிகளை தான் பயன்படுத்தினாங்க. இந்த காலம் இரும்பு காலம் என்று அழைக்கப்பட்டது. இரும்பாலான கோடாரிகள், அருவாள், மண்வெட்டி, அந்த மாதிரி விவசாயத்துக்கு தேவையான பொருள்களெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. ஓகே குட்டீஸ், நம்ம இந்த பாடத்தை நீங்கள் கேள்வி பதிலெல்லாம் குறித்து உடனே படிச்சிடணும். அப்போ தான் நல்லா தெளிவாக இருக்க முடியும். இந்த சின்ன கிளாஸ்லேயே நீங்கள் பாடங்களை தெளிவாக படித்தா தான் பெரிய கிளாஸ் போகும்போது உங்களுக்கு அதை பற்றி விரிவாக இருக்கும், அப்போ புரிஞ்சுக்கிற முடியும். ஓகே, பாய் பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.